Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ஹெல்த்தியாக ராகி மாவு வச்சு சூப்பரான halwa வந்து செய்ய போகிறோம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ அடுப்பில் ஒரு க்ளீனான கடாயை வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நெய் வந்து நல்லாவே வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக முந்திரி சேர்த்துப்போம். ரெண்டு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுப்போம். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்து வரட்டும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாதாமும் முந்திரி மட்டும் சேர்க்குறேன். நிறைய நட்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து halwa வந்து கொஞ்சமாக செய்ய போகிறேன். நான் வந்து நட்ஸும் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ நட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இப்போ அதே நெய்லேயே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வந்து எடுத்துப்போம். இது வந்து நூறு கிராம் அளவுக்கு இருக்கும். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி மாவு வந்து எண்ணெயில் வந்து வறுக்கும் போது இந்த மாவில் உள்ள பச்சை வாடை எல்லாமே வந்து போயிடும். மாவு நல்லா வாசமாகவும் வந்து இருக்கும். ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மாவு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து வந்து எடுத்துப்போம். நம்ம வந்து மைதா மாவில், கோதுமை மாவில், கார்ன்ஃப்ளவர்லலாம் வந்துட்டு halwa வந்து செஞ்சுருப்போம். ஆனால் அந்த மாதிரி ராகி மாவில் வந்து அதிகமாக வந்து செஞ்சுருக்க மாட்டோம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் குழந்தைங்களாம் இந்த மாதிரி ஸ்வீட் கேட்டாங்க இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஸ்டவ் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கறிய ஆரம்பிச்சிரும். அப்போ அல்வாவோட டேஸ்ட்டும் மாறிடும். ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கட்டிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா உடச்சிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வறுக்கணும் இல்லை, ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்தா போதும். நான் செய்கிற அளவுகள்லேயே வந்து மூணு பேரில் நாலு பேர் வரைக்கும் தாராளமாக வந்து halwa வந்து சாப்பிட்லாம். நீங்கள் வந்து எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவுல கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நெய்யில் வந்து வறுக்கும் போது நல்ல வாசமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கலருமே நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தாச்சு. நல்லா வாசமும் வந்துட்டு கலருமே வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வாசனை வந்தால் மட்டும் போதும். இப்போ இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துப்போம். தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க, கட்டி கட்டியான மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்த உடனே கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அப்புறம் மீதி இருக்க தண்ணியை சேர்த்துப்போம். நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்க்குறேன். இப்போ கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஃபஸ்ட்டு கட்டியான மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தும் போது கட்டி எதுவுமே இருக்காது. நல்லா க்ளீனாக வந்து கரைஞ்சி வந்துடும்.
பாருங்கள், கட்டி எதுவுமே இல்லாமல் இந்தளவுக்கு நம்ம நல்லா கரைச்சி விட்டுட்டோம். இந்தளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துருக்க நெய் நல்லாவே வந்து பிரிஞ்சு வந்து வந்திருக்கு. கலர்ஸ் வந்து பார்த்தாலே தெரியும், நல்லா நெய் பிரிஞ்சு நல்லா வாசமாக இருக்குது. ஸ்டவ் நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சட்டுன்னு வந்து கெட்டி ஆகிடும். அந்த மாவுல உள்ள பச்சை வாடை எதுவுமே போகாது. நம்ம ஏற்கனவே வந்து மாவு வந்து நெய்யில் வந்து வறுத்துருக்குறோம். ஸோ பாதி அளவுக்கு போயிருக்கும். மீதியும் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலரும் போது பச்சை வாசனை எதுவுமே வந்து இருக்காது. இது கூட வந்து ஒரு நாலு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துப்போம். நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா நெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா மாவு நெய்யில் நல்லா வறுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு மறுபடியும் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அடிக்கடி செய்கிறீங்கன்னா மட்டும் டேரெக்டாக வந்து தண்ணியில் வந்து சேர்த்துப்போம். சின்ன சின்னதாக கட்டியிருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செய்ய செய்ய வந்து சரியாயிரும். ஃபஸ்ட்டுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாகி இருக்குது. நான் ஸ்டவ் கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் தான் வந்து வச்சுருக்கிறேன். நல்லா கெட்டியாகி வரட்டும். அடிகனமான பாத்திரமாக வந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்லாவே கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. சட்டுன்னு வந்து கெட்டி ஆகிடும். பத்து நிமிஷத்துலேயே வந்து halwa செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி அண்ட் டேஸ்ட்டும் ஹெல்த்தும் ரொம்ப ரொம்ப நிறைய இருக்குது. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கிறேன். நம்ம மீடியம் ஃப்ளேமுக்கு கூட நான் மாற்றலை, ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுருவோம். அடிஷ்னல் வந்து கார்ன்ஃப்ளவர் எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை, ராகி மட்டும் போதும். பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாகும் போது கம்ப்ளீட்டாக கையை விடாமல் நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுக்கப்புறம் தான் அடி பிடிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்துருக்கு. நம்ம நான்ஸ்டிக்கில் செய்யறாலும் பெரிய அளவுக்கு அடி பிடிக்காது. இதெல்லாம் நல்லா கை விடாமல் கலரி விட்டுக்கிட்டே இருப்போம். இந்த அளவுக்கு கட்டியாயிடுச்சு. டிஃப்ரென்ஸ் வந்து நல்லா தெரியும். இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் இப்போ நம்ம சர்க்கரை வந்து சேர்த்துப்போம். நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு கப் ராகி மாவுக்கு முக்கால் கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக வந்துருக்கும். நீங்கள் ஒரு இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, ஒரு கப்பாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுப்போம். நீங்கள் சேர்க்குற நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லத்தில் வந்து தூசி மண் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு நாட்டு சர்க்கரையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த நாட்டு அந்த சர்க்கரை பகையை வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல தூசி மண் இருக்காது, அதனால் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. இந்த ஹல்வாவுக்கு வந்து நீங்கள் ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இந்த மாதிரி மட்டும், கருப்பட்டி இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஒரு கன்சிஸ்டன்சியை பாருங்கள், நல்லாவே வந்து கெட்டியாயிருக்கு. பாருங்கள், நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கு. இன்னும் நான் வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம் நம்ம வந்து நெய் சேர்த்துப்போம். இந்த halwa பொறுத்த வரைக்கும் நிறைய நெய் வந்து தேவைப்படாது, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுப்போம்.
நல்லா கெட்டியாகி நல்லா ஒன்றா திரண்டு வந்து வரணும். சட்டியில் இந்த மாதிரி ஒட்டாமல் நல்லா திரண்டு வந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். நம்ம சேர்த்து நெய் எல்லாமே நல்லா அப்சர்வ் ஆகி மொத்தமாக வந்து பிரிஞ்சு இது வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸ்டவ் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இடையில இடையில மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மற்றபடி ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே வந்து செய்யுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்து வரும். நல்லா வாசமாகவும் இருக்கும். இல்லை இந்த பச்சை வாடை மட்டும் தான் இருக்கும். நல்லா கலந்து விடும் போது நெய் நல்லாவே வந்து அப்சர்வ் ஆகிடும். நெய் வந்து நிறைய தேவைப்படாது. நம்ம ஏற்கனவே நெய்யில் தான் வந்து வறுத்துருக்குறோம். ஸோ அதிகமாக தேவைப்படாது. மொத்தமே வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து கரெக்டாக வந்து வரும். ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் தான் ஆயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே நல்லா வந்து அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் நெய் வந்து சேர்த்துப்போம். மட்டும் சேர்த்துப்போம். இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இதோட பதத்தை பாருங்கள், நல்லாவே வந்து ஒன்றா திரண்டு வருது. சட்டியில் அப்புறம் இந்த ஸ்பேச்சுலாவில் எதுலேயுமே வந்து ஒட்டாமல் இந்த அளவுக்கு நல்லா திரண்டு மொத்தமாக வரணும். இது வந்து ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சி. நம்ம வந்து பீஸ் போடுறதுனால இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து வச்சுப்போம். நம்ம சேர்த்த நெய் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி வந்துடுச்சு, பார்த்தாலே தெரியும். ஸோ எக்ஸ்ட்ரா நெய் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மொத்தமே நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் தான் நெய் வந்து சேர்த்துருப்பேன். அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நான் ஒரு கப் அளவுக்கு தான் மாவு வந்து எடுத்துருக்கிறேன். எவ்வளோ halwa வந்து வந்திருக்கு நீங்களே பாருங்கள். அளவுக்கு கெட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்க இந்த நட்ஸை வந்து இது கூடவே நம்ம சேர்த்துப்போம். இதுக்கப்புறம் நெய் வந்து சேர்க்க தேவையில்லை. சேர்த்தாச்சு. இப்போ அதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எவ்வளோ நாளும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எப்போ வந்து இந்த அளவுக்கு மொத்தமாக திரண்டு அப்புறம் சைடில் ஃபுல்லாக நெய் எல்லாம் எந்த அளவுக்கு இப்படி எந்த அளவுக்கு வருதோ அப்போ தான் நம்மளோட halwa வந்து கரெக்டாக வந்து ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். அதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஆறுனாலும் செட் ஆகாமல் தான் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுப்போம். நான் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பத்து நிமிஷம் கிட்ட தான் ஆயிருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டா அதுக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிடும். நான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது, பச்சை வாடை போகாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு. நல்லா நெய்யிலெல்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா வாசமும் வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து நல்லா ஃபுல்லாக நெய் தடவி வச்சுருக்கிறேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேணாலும் செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ அதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க halwa வந்து சேர்த்துருவோம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்கு. கொஞ்சம் கூட ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக வந்து வந்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஸ்பேட்சில் இல்லைன்னா ஒரு நெய் தடவுனா ஸ்பூன் இல்லை கிளாஸ் ஏதாவது வச்சு இந்த அளவுக்கு நல்லா அமுத்தி விட்டுப்போம். நல்லா அழுத்தி விட்டுட்டோம். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். அது நல்லா ஆறி நல்லா செட் ஆகி வரும். ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து நம்ம வந்து பீஸ் போட்டு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சு. இது மாதிரி தொட்டாலே தெரியும் நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ பீஸ் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கவுத்தி எடுத்துப்போம். டேப் பண்ண உடனே ஈஸியாக வந்துடும். இப்போ சூப்பராக நமக்கு halwa ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச சைஸில் எப்படினாலும் கட் பண்ணிக்கோங்க. செம்ம சாஃப்டாக இருக்குது. சூப்பராக வந்து வந்துட்டு டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ராகியில் நீங்கள் செஞ்சீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும்.
ரொம்ப ரொம்ப சூப்பரான ராகி halwa ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய halwa ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.